ஓம் குணமுகிவாள குரு பகவானே மனமுடன் வாழ மனவைத்தல்வாய் பிரகஸ்பதி வியாழ பிரதிகுரு நேசா கிரக தோஷமின்றி கடாட்சி தருள்வாய். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவா வசு வருடம் சித்திரை மாதம் 11ஆம் தேதி 24 4 2025 வியாழக்கிழமை. இன்றைய திதி ஏகாதசி மதியம் 2 மணி 32 நிமிஷம் வரை, பிறகு துவாதாசி. இன்றைய நட்சத்திரம் சதயம் முற்பகல் 10 மணி 49 நிமிடம் வரை, பிறகு பூரட்டாதி. இன்றைய நாள் முழுக்க சித்தயோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 8 மணி 30 நிமிடம் முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. இன்றைய நேத்திரம் பூஜ்ஜியம் ஜீவன் பாதி. இன்றைய ராகு காலம் பகல் 1 மணி 30 நிமிடம் முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7 மணி 30 நிமிடம் வரை. குளிகை 9 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய சிறப்பு பாவ விமோசன ஏகாதசி, ஜீவ வார ஏகாதசி. இன்றைய ஏகாதசி திதி மிக உயர்ந்தது. நமக்கு சீவாத்மான மிக பிரமாதமான பால்கடலில் பள்ளி கொண்ட எம்பெருமான் மகாவிஷ்ணுவை வழிபட பெருமாள் கோயில் சென்று குடும்பத்துடன் அர்ச்சனை செய்து கொள்வது, பிரார்த்தனை செய்து கொள்வது மிகவும் சிறந்த பலனை கொடுக்கும். நண்பர்களே, இன்றைய ராசி பலன்: மேசம் காரிய ஜெயம், நட்பால் எதிர்பார்த்த வரவு வந்து சேரும். ரிஷ்பம் நினைத்தது நடக்கும், நலன் உண்டாகும், மிக சிறப்பான நாள். மிதுனம் எண்ணம் ஈடேறும், நன்மைகள் தேடி வரும் நாள். கடகம் நினைத்தது நிறைவேறும், லாபம் கிடைக்கக்கூடிய நாள். சிம்மம் எடுத்த காரியத்தில் வெற்றி, புகழ் வந்து சேரும். கன்னி இனிய நாள், அன்பு பாசத்தால் மனசுக்கு இன்பம் கிடைக்கக்கூடிய நாள். துலாம் எச்சரிக்கை தேவை, வீண் பிரச்சனை, திடீர் தடைகள், சச்சரவுகள் உருவாகும். விருச்சகம் சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள். தனுசு மன சந்தோஷம் ஏற்படும்.
ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஆதாயம் வந்து கொடுக்கும். அதனால் மனமகிழ்ச்சி உண்டாகும். மகரம் எதிர்பாராத சிக்கல் உண்டாகும். மனக்கலக்கம் அடையக்கூடிய நாளாக இன்றைய நாள். எச்சரிக்கை தேவை. கும்பம் வீண் தாமதம் ஏற்படும். பொறுமை தேவைப்படும். ஏதாவது ஒரு வகையில் தன் வார்த்தை தனக்கே சிக்கலை உண்டாக்கிறோம். கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். மீனம் நிதானம் அமைதி தேவைப்படும் நாள். மனக்கலக்கம் உண்டாகும். கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன். இன்று அஸ்வனி கவனமும் வெற்றியும் உண்டாகக்கூடிய நாள். பரணி சாந்தம் நிம்மதி கிடைக்கும். கிருத்திகை எச்சரிக்கை. ரோகிணி நினைத்தது நடக்கும். மிருக சீரிடம் பயணத்தில் தடை, கவனமுடன் பயணம் செய்ய வேண்டும். திருவாதிரை மனக்கலக்கம், கவனமுடன் இருக்க வேண்டும். புனர்பூசம் பொறுமை தேவைப்படும். பூசம் காரிய ஜெயம். ஆயில்யம் சிறிய நன்மை கிடைக்கக்கூடிய நாள். மகம் நிதானம் ஜெயம் உண்டாகும். பூரம் மன மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாள். உத்திரம் வாகனத்தில் கவனம் தேவை. அஸ்தம் எண்ணம் நிறைவேறக்கூடிய நாள், மிக சிறப்பான நாள். சித்திரை பயணத்தில் சிக்கல், எச்சரிக்கையுடன் பயணம் செய்ய வேண்டும். சுவாதி மன மகிழ்ச்சி. விசாகம் நிதானம் தேவை. அனுசம் காரிய அனுகூலம். கேட்டை நல்ல வாய்ப்பு உண்டு. நண்பர்களே, மூல நட்சத்திரம் பொறுமை வளர்ச்சி உண்டாகும். பூராடம் மனப்பூரிப்பு ஏற்படும். உத்திராடம் மன உளைச்சல் வரும், கவனம் தேவை. திருவோணம் எண்ணம் பலிக்கும். அவிட்டம் வாகனத்தில் கவனம் தேவை. சதயம் இனிமை சுகம் கிடைக்கக்கூடிய நாள். பூரட்டாதி நிதானம் தேவை. உத்திரட்டாதி காரிய வெற்றி. ரேவதி சின்ன வரவு. நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் மகம் சிம்ம ராசி நண்பர்களுக்கு. இன்றைய வார சூளை தெற்கு தென் கிழக்கு மதியம் 2 மணி வரை. பரிகாரம் தைலம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று மீண்டும் இன்றைய ஏகாதசி திதியானது பாவ விமோசன ஏகாதசி. எம்பெருமானை ஆலயம் சென்று வழிபடுங்கள். அல்லது மனதுக்குள்ளேயே எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும், பயணம் செய்து கொண்டிருந்தாலும் ஓ நமோ நாராயணாய, ஓ நமோ நாராயணாய என்று மனதில் பிரார்த்தனை செய்து கொண்டே பயணம் செய்யுங்கள். உங்களுக்கு உள்ள ஆற்றல் இன்றைய நாளில் மிகவும் பிரகாசமானது. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தல் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.